நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் சந்தைக்கு என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன குட்டி வெள்ளாடு என்ன விலை, என்னென்ன கிடாயெல்லாம் என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையோட விலை நிலவரம் வார வாரம் இடம்பெறுங்க. இது எல்லாமே மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இந்த குட்டியோட விலை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா வருங்கிற மாதிரி வியாபாரி சொன்னார். ஏழாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு கொடுத்தாரு. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலைக்கு கொடுத்தாரு. எல்லாமே வந்து பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்க. குட்டியோட விலை பார்த்திங்கன்னா எப்படி நிர்ணயிக்கிறாங்கன்னா குட்டியோட சைஸ் பொறுத்துங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரரூவா வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். பிறவு குட்டியும் இருக்குது, கெடா குட்டி இருக்குங்க. பிறவு குட்டி ஒரு நூறு இரநூறு கம்மியாக வருங்கிற மாதிரியும், கெடா குட்டி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு அதிகம் வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஆறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. ஆறு ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். தேவைப்படும் நண்பர்களுக்கு வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் நல்ல தரமான கெடா குட்டியாக எடுத்துக்கலாம். இப்போல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாகவே இருக்குங்க. இந்த குட்டியோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலைங்கிற வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னார்னா ஒரு இரநூறு முந்நூறுரூவா குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தார். நம்ம குட்டியெலாம் பாருங்கள், எல்லாமே தரமான குட்டியாக இருக்குது. எல்லாம் கெடா குட்டி இருக்குது, பிறவு குட்டி இருக்குது. நம்மளுக்கு எந்த குட்டி வேணுமோ நம்ம சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதமும் பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்பு குட்டியோட விலை வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏழரை வருங்கிற மாதிரி சொன்னார். ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வர விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் எல்லாம் பெரிய குட்டியாகவே இருக்குது. குட்டி எல்லாமே வந்து நல்ல தரமான குட்டியாகவே இருக்குங்க. நம்ம வளர்ப்புக்கும் வாங்கிக்கலாம். இந்த கசாப்புக்கு தேவையான நண்பர்கள் இது கசாப்பு கடைக்காரரும் வந்தால் கூட இதை அனுசரித்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே பாருங்கள், நல்லா தரமான கடாயாகவே இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஒவ்வொன்றும் வந்து நல்ல தரமான. இதில் இருக்கிற க கடாய் பார்த்திங்கன்னா ரெண்டு கடாய் ஒரு நண்பர் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் விலைக்கு வாங்கியிருக்காரு. ரெண்டும் பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. தரவோடு சேர்த்தி பதினாறு பதினாறாயிரங்க. ஒரு கடாய் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரம் விலைக்கு வருது பாருங்கள். இதெல்லாம் நல்லா மேச்சேரி ரக செம்மறி பெரிய கடாய்ங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் இருபத்தையாயிரம் விலை சொல்லியிருந்தார். இருபத்தையாயிரம் இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்களா, ஒரு ஆயிரம் இரநூறு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நம்மளை தேவத்துக்கு இந்த கோயில் விசேஷங்களுக்கு தேவையான நண்பர்கள் வந்திங்கன்னா நல்லா பெரும்பெரும் கடாயாக எடுத்துக்கலாம். பக்ரீத் வருது, அது கூட இப்போ வாங்கி நல்லா பெரிய கடாயாக விட்டுக்கலாம். நம்ம கடாய் பார்த்திங்கன்னா நல்லா தரமான கடாயாகவே இருக்கும். இதில் இருக்கிற கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் இருபத்தி ரெண்டாயிரம் இருபதாயிரம் இருபத்தோரு ரூபா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருக்காரு. பாருங்கள், எல்லாமே கடாய் நல்லா தரமான கடாயாக இருக்குது. நல்லா பெருங்கூட்ட கடாயாகவே இருக்குது. கொம்பு கொம்பு எல்லாம் நல்லாவே இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படும் நண்பர்கள் வந்திங்கன்னா நல்லா தரமான கடாயை எடுத்துக்கலாம். நல்லா இப்போ இப்போ சந்தைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய கடாயாக நல்லா தரமான கடாய் வருதுங்க.
இதில் இருக்கிற ஆடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செனையாடுங்கிற மாதிரி தான் சொன்னார். வெள்ளாடு பார்த்திங்கன்னா ஒரு ஆடு பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். நம்ம கசாப்பு கடைக்கு இந்த வளர்ப்பு ஆடு வளர்த்துறீங்க வேணும்னா கூட வந்தீங்கன்னா நல்ல தரமான ஆடாக வாங்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா கறி கடாயும் நம்ம இந்த வாரம் சந்தைக்கு அதிகமான கறி கடாயெல்லாம் வந்துருந்துச்சு. ஆடும் பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சுங்க. இதில் இருக்கிற கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கசாப்பு கடைக்கு ஆன கிடாய்ங்க. வளர்ப்புக்கும் பயன்படுத்திக்கலாம். ஒரு கிடாய் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். பாருங்கள், எல்லாமே தரமான கிடாயாக இருக்குது. இப்போ இது பாருங்கள், எல்லாமே வந்து தரமான ஆடாகவே இருக்குது. எல்லாமே வந்து வாட்ட சாட்டமான குட்டியாக இருக்குது. நம்ம வளர்ப்புக்கு கசாப்பு கடைக்கு ஏதோ விசேஷங்களுக்கு எல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நல்லா வந்து தரமான கடையாக இருக்குது. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா வெள்ளாடும் வாங்கிக்கலாம், செம்மறி ஆட்டு கடாயும் வாங்கிக்கலாங்க. நல்லா பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கடாய் தாங்க அதிகமான கடாய் வந்துருந்துச்சுங்க. இந்த வாரம் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்ததுலேயே நல்லா பெருவாட்டு கடாயான ரெண்டு கடாய் இதுதாங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு இரநூறு முந்நூறு ஒரு ஐநூறு ஆயிரரூவா வரைக்கும் குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா தரமான கடாய்ங்க. இது எல்லாமே கசாப்பு கடைக்கு ஆகிற மாதிரி எல்லாம் வெட்டாடு தாங்க. ஒரு ஆடு பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா சொன்னார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வியாபாரிங்க அந்த கசாப்பு கடைக்காரர் பார்த்திங்கன்னா பதினோராயிரம் வரைக்கும் இங்கே விலை கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா நல்லா கறி ஆடு தாங்க. இவர் பதினோருவாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேன்ட்டாருங்க. ஆடு குட்டி கிடாயி வெள்ளாட்டு கிடாயி செம்மறி கிடாயி வாங்கணும் ஒரு நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே வந்து தரமான கிடாயி ஆடாவே எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான ஆடு கிடாய் எல்லாமே எடுத்துக்கலாம். செம்மறி செனையாடு, வெ வெள்ளாடுல வந்து செனையாடு, செம்மறி வள வெள்ளாட்டு வளர்ப்பு குட்டி எல்லாமே வந்து நம்ம சந்தைக்கு வருதுங்க. வார வாரம் வருது. கிடாயெல்லாம் வந்து நல்லா தேவையான நண்பர்கள் வந்தீங்கன்னா நல்லா தரமான கிடாயாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்லா தரமான வெள்ளாட்டு கிடாயாக எடுத்துக்கலாம். இது மாதிரி கோயில் விசேஷங்களுக்கு தேவை, இது மாதிரி ஏதோ த தனிப்பட்ட விசேஷங்களுக்கு கசாப்பு கடைக்கு எதுக்காக இருந்தாலும் நம்ம கிடாய் எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தொன்று, இருபது, இருவ இருபத்தி ரெண்டு இது மாதிரி விலை வருங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தானுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவாட்டு கடையான இருக்குது. மோளை கடாயும் இருக்குது, கொம்பு இல்லாத கிடாய் கொம்போட இருக்குது. நம்மளுக்கு எதில் மாதிரி தேவையோ அது மாதிரி எடுத்துக்கலாம். கிடாய் எல்லாமே நான் வந்து தரமான கடாயாக இருக்குங்க. நம்ம சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து நல்ல தரமான குட்டி கிடாயி எல்லாமே இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் வந்து நம்ம சந்தைக்கு வந்தால் நல்லா தரமான ஆடு கிடாய் எல்லாமே எடுத்துக்கலாங்க.